வந்தே மாதரம் சொல்லக்கூடாது, வந்தே மாதரம் இஸ்லாமியர்களுக்கு எதிரானது, வந்தே மாதரம் சொன்னா மத கலவரம் வந்துரும்னு தமிழ்நாட்டை சேர்ந்த 2 எம்பி சொல்றாங்க டெல்லி பார்லிமெண்ட்ல. ஒருத்தர் சுருட்டு வெங்கடேசன், இந்தியாவுக்கு எதிராக பேசணும்னா வரிஞ்சு கட்டிட்டு வருவாரே, அவர் தான் சுருட்டு வெங்கடேசன், மதுரையை சார்ந்த கம்யூனிஸ்ட் கட்சி எம்பி. இன்னொருத்தர் ARaja, திமுக எம்பி. எப்பயுமே இந்தியாவுக்கு எதிராக பேசக்கூடியது திராவிடம். அப்படிப்பட்ட திராவிடத்தை சார்ந்தவர் ARaja. இவங்க 2 பேர் என்ன சொல்றாங்க, வந்தே மாதரம் இஸ்லாமியர்களுக்கு எதிரானது, வந்தே மாதரம் ஒரு ஹராம், அதனால இஸ்லாமியர்கள் இந்த ஸ்லோகனை சொல்ல மாட்டாங்கன்றாங்க. வந்தே மாதரம் நம்மளோட தேசிய பாடல், நம்மளோட தேசிய கீதம் ஜனகணமன, அதை ரவீந்திரநாத் தாகூர் எழுதினாரு. நம்மளோட வந்தே மாதரம் எனக்கூடிய தேசிய பாடலை எழுதினது 1870ல பங்கிம் சந்திர சாட்டர்ஜி எனக்கூடிய மேற்கு வங்கத்தை சார்ந்தவர் தான் இந்த பாடலை எழுதினாரு. இது இஸ்லாமியருக்கு எதிரானதான். நம்மளோட நாடு சுதந்திரம் பெறுவதற்கு முன்னாடி ஒவ்வொரு சுதந்திர போராட்ட வீரரும் உத்வேகத்தோட போராடுவதற்காக முழங்கப்பட்ட ஒரு மந்திரம் வந்தே மாதரம். அதை எல்லாரும் பெருமையா சொல்லணும். ஆனா அந்த மந்திரம் ஹராம்ன்றாங்க. எதனால ஹராம் அப்படின்னு சொல்றாங்கன்னா, இந்த வந்தே மாதரத்தோட பொருள் என்னன்னா, தேசத்தை வணங்குறோம், தேச தாய்க்கு வணக்கம் அப்படின்னு தான் ஒரு பொருள் கொடுக்குது. இஸ்லாத்துல அல்லாவை தவிர்த்து வேற யாரையும் வணங்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. அதனால இஸ்லாமியரோட மனசு புண்படும், அதனால வந்தே மாதரம் பாடல் பாடக்கூடாதுன்னு இவங்க சொல்றாங்க. அதுலயும் எக்ஸ்ட்ரா முட்டை கொடுக்கறதுக்காக நம்ம ARaja என்ன சொல்றாரு, அதுலயும் வந்தே மாதரம் பாடல்ல சில வரிகள் இஸ்லாத்தில் இருக்கக்கூடியவர்கள் ரொம்ப மனசு புண்படுத்தும் விதமா இருந்துச்சு. அதனாலதான் சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு முன்னாடியே வெள்ளக்காரன் கால நக்கி புழைச்ச காங்கிரஸ் கட்சி சில வரிகளை நீக்கிட்டாங்கன்றாங்க. வெள்ளக்காரன் காலத்திலேயே காங்கிரஸ் கட்சி எந்த அளவுக்கு வெள்ளக்காரனுக்கும் இஸ்லாமியருக்கும் விசுவாசமாக இருந்தது இதுல இருந்தே தெரிஞ்சுக்கோங்க. இப்போ சொல்றேன், ஒவேசி எனக்கூடிய ஒரு எம்பி இருக்காரு. அவர் இஸ்லாமிய கட்சியை வச்சு நடத்தக்கூடிய ஒரு எம்பி, ஹைதராபாத் எம்பி. அவர் முதற்கொண்டு ஜெய்ஹிந்த் வார்த்தைகள் சொல்றாரு. நம்ம இந்திய ராணுவத்தில் இருக்கக்கூடிய எத்தனை இஸ்லாமிய ராணுவ வீரர்கள் ஜெய்ஹிந்த் வந்தே மாதரம் கூடிய ஸ்லோகன் எல்லாம் சொல்றாங்க. ஏன் இது போன்ற கருத்துக்களை இந்த திமுக விசம்பிகள், இந்த கம்யூனிஸ்ட் கட்சி விசம்பிகள், இந்த காங்கிரஸ் இருக்கக்கூடிய ஒட்டுண்ணிகள் சொல்லிட்டு இருக்காங்க? எத்தனையோ இஸ்லாமிய நாடுகள்ல அவங்களோட தாய் நாட்டை தாயாகவும் இறைவனாகவும் வணங்கிட்டு இருக்காங்க. அது உங்களுக்கு தெரியுமா இல்லையான்னு தெரியல. இந்தியாவில மட்டும்தான் இது போன்ற கருத்துக்களை முன்வைத்து தொட்டதெல்லாம் மத கலவரத்தை உண்டு பண்ண பாக்குறது இந்த இண்டி கூட்டணி இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சியும் தான். கம்யூனிஸ்டும் இண்டி கூட்டணி, காங்கிரசும் இண்டி கூட்டணி, திமுகவும் இண்டி கூட்டணி. இவங்களா மத கலவரத்தை ஏற்படுத்திட்டு பாஜக மத கலவரத்தை ஏற்படுத்துன்றாங்க. வந்தே மாதரம் வந்தே மாதரம் வந்தே மாதரம்னு சொன்னா இவங்களுக்கு கஷ்டமா இருக்குன்னா நாங்க 1000 முறை சொல்லுவோம், வந்தே மாதரம் வந்தே மாதரம் வந்தே மாதரம்.